அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கர் தலைமையில் இந்த ஆலோசனையானது நடைபெறுகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுப்புராமன். அவரிடம் பேசலாம். வணக்கம் சுப்புராமன், இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பில் 5 பேர் கொண்ட குழுவானது நேற்று அறிவிக்கப்பட்டது. அந்த குழுவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், அதே போல மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர், நிவேதா, அதே போல கிறிஸ் சுராஜ் ஹெக்டே உள்ளிட்ட அந்த 5 பேர் அடங்கிய குழுவானது நியமிக்கப்பட்டது. இவர்கள் 5 பேரும் திமுகவுடன் தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதி என்பதெல்லாம் குறித்து பேசுவதற்காக அந்த குழுவானது நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டது. நேற்றைக்கு அறிவிக்கப்பட்ட உடனே இன்று சத்தியமூர்த்தி பவனில் அவர்கள் ஆலோசனையும் செய்திருக்கிறார்கள். எத்தனை தொகுதிகள் வாங்கலாம், என்னென்ன அந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன விஷயங்களை எடுத்து வைக்கலாம் என்பது குறித்து இந்த ஆலோசனையில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த முதற்கட்டமாக 5 பேர் அடங்கிய அந்த குழு ஆலோசனை முடிந்த பின்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய தங்கபாலு, கிருஷ்ணசாமி, திருநாவுக்கரசு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் அவர்களும் ஆலோசனையில் ஈடுபட உள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டமானது தற்போது சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் இருந்தாலும் கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் உடனடியாக குழுவானது அறிவிக்கப்பட்டது. இதற்கு காரணம் என்னவென்று சொல்லக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் என்று பல்வேறு செய்திகள் வந்த நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த குழுவானது அறிவிக்கப்பட்டதாகவும், அதனால்தான் திமுகவுடன் உடனடியாக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கும் அதே போல அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கும் இந்த குழு அமைக்கப்பட்டது. உடனடியாக அந்த குழு தற்போது அதனால்தான் அறிவிக்கப்பட்ட மறுநாளே அவர்கள் ஆலோசனை ஈடுபடுகிறார்கள் என்று தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்த வாரம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தமிழ்நாடு வருகிறார், முதலமைச்சரை சந்திக்க இருக்கிறார் என்று தகவல் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்பு அவர்கள் செய்தியாளர்களும் சந்திக்க இருப்பதாக.
Like this video, share it, and subscribe to our channel.